இப்பொழுது மூன்று இலக்க எண்களை எப்படி கூட்டுவது என்று கற்கப் போகிறோம். ஐநூற்றி முப்பத்தி ஆறையும் முன்னூற்றி தொண்ணூற்றி எட்டையும் கூட்டப் போகிறோம். முதலில் ஒன்றின் இடத்தில் கவனத்தை செலுத்துங்கள். ஆறையும் எட்டையும் கூட்டினால் என்ன கிடைக்கும்? பதினான்கு அல்லவா? அந்த பதினான்கில் நான்கை ஒன்றினிடத்தில் கீழே எழுதி ஒன்றை பத்தினிடத்தில் மேலே எழுதுவோம். இப்பொழுது பத்தினிடத்தில் கவனத்தை செலுத்துங்கள். ஒன்றையும் மூன்றையும் ஒன்பதையும் கூட்டினால் என்ன கிடைக்கும்? பதிமூன்று அல்லவா? அந்த பதிமூன்றில் மூன்றை பத்தினிடத்தில் கீழே எழுதுவோம். ஒன்றை நூற்றினிடத்தில் மேலே எழுதுவோம். நன்றாக கவனியுங்கள். ஒன்று மூன்று ஒன்பது, அதாவது பத்து முப்பது தொண்ணூறு, இதை கூட்டினால் நூற்றி முப்பது. இந்த முப்பதில் மூன்று பத்துகள் உள்ளது அல்லவா? அந்த மூன்று பத்துகளில் உள்ள மூன்றை பத்தினிடத்தில் கீழே எழுதுகிறோம். நூற்றி முப்பதில் உள்ள ஒன்றை நூற்றினிடத்தில் மேலே எழுதுகிறோம். இப்பொழுது நூற்றினிடத்தை கவனியுங்கள். ஒன்று ஐந்து மூன்று இவற்றை கூட்டினால் என்ன கிடைக்கும்? ஒன்பது அல்லவா? அதாவது ஒன்பது நூறுகள். அந்த ஒன்பதை நூற்றினிடத்தில் கீழே எழுதுகிறோம். நன்றாக கவனியுங்கள். ஒன்று என்பது நூறு அல்லவா? ஐந்து என்பது ஐநூறு, மூன்று என்பது முன்னூறு. நூற்றையும் ஐநூற்றையும் முன்னூறையும் கூட்டினால் ஒன்பது நூறுகள், அதாவது தொள்ளாயிரம் கிடைக்கும். அந்த ஒன்பது நூறுகளில் உள்ள ஒன்பதைத்தான் நூற்றின் இடத்தில் கீழே எழுதுகிறோம். அவ்வளவுதான். விடை தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு.